அப்போ குழம்பு சூடு பண்ணிட்டு எனக்கு எப்படி தண்ணி கொடுக்குறியா இல்லை தண்ணி நான் அப்படியே அடிச்சுக்கிறதா?
ஆ. இல்ல இல்ல தண்ணி எடுத்துட்டு வரேன்.
கண்ணை கழுவிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துருக்கேன்.
ம். ம்.
அந்த சட்டை அவ்வளோ பளிச்சுனா இருக்கு, பளபளன்னா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா தான் இருக்கு பளிச்சுன்னு. ம் நல்லா இருக்கு. இப்பா போதும்பா ப்ளீஸ் அப்பா. எல்லாமே ஒரே கொஸ்டின். முடியல என்னால.
முடியலன்னா
யாராச்சும் இருக்கீங்களா?
இல்லப்பா, நம்ம தான் வெட்டியா உட்காந்துருக்கோம்.
இல்லையா?
அனைத்து
நீ வெட்டி உட்காந்துட்டு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அப்புறம் என்ன?
அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் சைலண்டாக வேடிக்கை பார்க்கும் வெற்றி தமிழ் சேனலுக்கும்
வெற்றி தமிழ் சேனல்
அனைத்து
வெற்றி தமிழ் சேனல் இருக்கே, அப்பப்போ ஞாபகப்படுத்துறாருமா. நான் இருக்கே இருக்கே நீட்டு இருக்காருமா.
நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுமே,
தெரியுமே
நீங்க எப்பவுமே எங்கேயுமே இருப்பீங்கன்னு தெரியுமே.
தெரியுமே.
ஏன்னா உங்க சேனலோட பேர் அப்படி, வெற்றி. நீங்களும் வெற்றி பெற வேண்டும்,
நான் மட்டும்தான் இருக்கேன். ஆ தே அதுவும் தெரியுமே.
நாங்களும் நாங்களும் வெற்றி பெற வேண்டும், நாம் அனைவரும் வெற்றி பெற வேண்டும்.
ம். உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா.
ஏன் மாமா?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறல, அதுவே உன்னை நல்லபடியா வாழ வைக்கும்.
இல்ல மாப்பிள, நம்ம எதுவுமே கொண்டு வரல.
ம். ம்.
போகும்போது எல்லாத்தையும் புடிக்கிட்டு தான் உள்ள வைக்க போறாங்க.
ம்.
இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில எதுக்குடா
ஆனா அத மாதிரி எல்லாரும் இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
அதெல்லாம் நீ அதெல்லாம் நீ எதிர்பார்க்க கூடாது.
நான் எதிர்பார்க்கல, நான் லாஜிக்க சொன்னேன், அவ்வளவுதான்.
அதெல்லாம் நீ எதிர்பார்க்க, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? தப்பு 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 தப்பு.
ஆமா, தப்பு தான் நான் சொன்னேன்.
உலகம் ஒரு நாள் உண்மை எடுத்து வரும், அந்த உண்மையில் நாமும் இருப்போம்.
ம்.
அவ்வளவுதான்.
ஆமா.
ஓகே நண்பரே, வெற்றி சேனல் அப்புறம் மணி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு இது பண்ணுங்க.
ம்.
நாளை
அம்மா, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டியாம்மா?
அஞ்சு நிமிஷமா?
ம்.
யோ, அந்த கடிகாரம்ல திருப்பி வைங்க.
ஐயோ கடவுளே,
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
கொசு தொல்லை தாங்க முடியலையே.
மாப்பிள, வெற்றி தமிழ் சேனல், வெற்றி தமிழ் சேனலுக்காக ஒரு பாட்டு பாடலாம் மாப்பிள.
ம். ம்ஹும்.
வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே நம்ம பையிலே.
வெள்ளி காசு.
அந்த பாட்டு தான் மாப்பிள யார்கிட்டயா வாங்கணும் மாப்பிள.
ம்ஹும்.
போனுக்கு ரிங்டோனா வைக்கணும்.
வெற்றி தமிழ் சேனல் போயிட்டே இருப்பேன்.
வெறி ஆயிட்டாங்க
ம்ஹும்.
ப்ரோ. அப்படிலாம் வெறியாகி போ, டென்ஷன் ஆகி கோவமாகி வருத்தமாகி மூட் அவுட் ஆகி போகக்கூடாது.
என்னோட ஆளு குத்தான பாடு, என்னோட ஆளு.
வெற்றி தமிழ் சேனல் போகல, போகலையாம்மா?
ஓ, அவரையே வெறுப்பேத்திக்கிட்டே இருக்க, போயிட்டீங்களா போயிட்டீங்களா?
நான் வெறுப்பேத்தலைங்கப்பா, சும்மா
ஆ, உங்களுக்காகவே இந்த பாட்டை நான் டெடிகேட் பண்றேன். வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே,
உங்களுக்காகவே டெடிகேட் பண்றாங்க.
வெள்ளி காசு என்றுமே உங்க பையிலே. நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. உங்க நாட்டுல மழை இருக்கா இல்லையா?
அவங்க நாட்டுல மழை இருக்காது.
ஏன்னா இந்த மதுரை, என்ன மாப்பிள்ள, மதுரை, ராஜபாளையம், திருநெல்வேலி, அப்புறம் அது பக்கத்துல என்ன தூத்துக்குடி, அதுதான் மழை பெய்யுதுன்னு சொல்றாங்களே.
ம்.
கன்னியாகுமரி.
சரி அம்மா, முடிச்சிடலாமா?
மணி ஆயிடுச்சா? முடிச்சா மாப்பிள்ள?
நீங்க தனியா பேசுறத நான் ஒருத்த மட்டும்தான் பாக்குறேன். இவ்வளோ ஹாப்பியா எனக்கு
ஆ ஆ
ஹாப்பியா இருக்கா. திருச்சியில நல்ல மழை, திருச்சியில நல்ல மழையா.
அப்படியா? திருச்சி, திருச்சி நண்பா, ஓகே, வாழ்த்துக்கள். நாங்களும் போய் சாப்பிடுறோம். நீங்க சாப்பிட்டீங்களா முதல்ல?
நீங்களும் சாப்பிட்டு ஹாப்பியா இருங்க.
ஓகேவா?
போகும்போது ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ஆமா, கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ
ஆ
ஓகே.
பாட்டு
நீங்க அந்த நாலாவது ஆப்ஷன் இருக்குல்ல,
எடுத்துருமா.
ஹைலைட் பண்ணிட்டியா?